Welcome back to JegaVaishu channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்ன வீடியோ நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து என்னுடைய சிஸ்டர், என் பையன் பார்த்துக்கோங்க, என் பொண்ணு அங்கே வெளியே நிற்கிது. இப்போ நாங்கள்லாம் எங்கே போகிறோம் அப்படின்றது சொல்லக்கூடாது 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 சொல்லக்கூடாது.
Sky jumping.
நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் போக போக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஷ்டத்துக்கு உனக்கு என்னென்னலாம் பேசணும்
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
நேரெல்லாம் தெளிவாக தான் பேசுவான். இந்த மொபைல் எடுத்து நீட்டினா மட்டும் தான். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இப்போ காரில் போய்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்றது வந்து சஸ்பென்ஸ். அப்படி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சண்டே வந்து இன்றைக்கி எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல.
நானே சொல்லிடுவேன்.
பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க. சிபிஎஸ்சி சிலபஸ்னால பார்த்தீங்கன்னா தம்பிக்கு லீவ் விட்டாச்சு. இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னால பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் வீக் சொல்லியிருக்காங்க. அதனால்
நெக்ஸ்ட் வீக்ல நெக்ஸ்ட் மந்த்.
நெக்ஸ்ட் மந்த்தா? இப்போ என்ன முடிய போகுதே, 2ஆம் தேதி ஏப்ரல் 2, 2ஆம் தேதி வந்து 2ஆம் தேதி வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் 2ஆம் தேதி, அவ்வளோதான்.
ஸோ வந்து சரி இன்னைக்கு வந்து ஏன்னா பயபுல வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் சிலருக்கு.
எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு.
ஏன்னா இப்போ இவங்க நம்ம கூட வீடியோஸ் போடுறதுனால வந்து தெரிஞ்சிருக்கும்.
நான் முன்னாடி கூட சொல்லியிருப்பேன் எங்க போறேன்னு.
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா துரைக்கு வந்து அங்கே ஃபுல்லாக கிளாஸு, அங்கே போகிறது இங்கே போகிறது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இங்கே வந்தார். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் குதூகலமாக வந்து இங்கே வெளியே கூட்டு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்றதையும் சொல்லுங்கள்.
என்னை போட்டு அடிக்கிறது, வயிற்றுல குத்துறது, என்ன
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
டென்ஷன் படுத்துறது, என்ன டிப்ரெஷன் கொண்டு போறது, எல்லா வேலையும் அவன் பண்றான்.
அதெல்லாம் இவங்கள பண்ணுறது, அவங்க என்னென்ன
ஆனா அவன் ஹாப்பியா இருக்கான்.
அதெல்லாம். ஆமாம், இவர் பார்த்தீங்கன்னா சிலம்பாட்ட வீரர், சிலம்பாட்டத்தில் வந்து அச்சீவ் பண்ண ஒரு வீரர். இவரை முறியடிக்கிறதுக்கு இன்னும் யாரும் இல்லை. இது வந்து ஒரு கின்னஸ் சாதனை.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இது அப்படிதான் கொஞ்சம் சேட்டை வால் பிடிச்சது.
அத்தை இங்க பாரு, வயிறு பிடிச்சி முக்குதாம்மா.
ஏன்னா எல்லாருக்கும் சரி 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 பா கிட்ட வா. பார்த்தீங்கன்னா தம்பி வந்து இங்கே வந்ததுலேருந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. நம்ம இருக்க திருநின்றவூர், இங்கே நமக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. ஒரே நிமிஷம் லைன்.
வீடு ஆண்டேஷன் ஃபோன் பேசுறேன்.
ஹலோ, ஆ சொல்கிறீமா?
சொல்றேன். ஹலோ, போலீஸா?
இல்லை அப்படியாடா?
Police police over over.
ஓ இருந்தடா, நேற்று
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்.
எடுத்து வச்சாங்களே.
அம்மா, நீ பேசுறது ரெண்டும் பேசுமா.
அப்படி செட் ஆகாது அதுக்கு.
நீ பேசு.
காலைல எழுந்திரிச்சு ஸ்கூல் போவேன், ரிட்டன் வந்து என்ன பண்ணுவேன்?
சரி சரிடா சரிடா, பாரு.
லீவ் இருக்கு அவ்வளோ.
இதுக்குன்னு அலைய வேண்டாம், அப்புறம் கூட பார்த்துக்கலாம். ஆனால் இந்த saree இப்போ நம்மளோட புட்டிக்கில் வச்சுருக்கோம்.
இந்த விலை
இது இல்லைடா, அதுதான் அந்த ஒரு கலர். அதுக்கு வந்து ப்ளவுஸ் கிடையாதுடா. அது வந்து காட்டன் saree, அதுக்கு வந்து ப்ளவுஸ் வரல. அதனால தான் வந்து தனியாக எடுத்து ஆமாம் ஆமாம்
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஆமாம் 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 ஆமாம், ப்ளவுஸ் வரல. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக போட்டால் தான் நல்லா இருக்கும்டா. கான்ட்ராஸ்ட்டுங்கிறேன். இல்லைடா இல்லைடா இல்லைடா, கான்ட்ராஸ்ட்னா இதில் வந்து நான் கூட அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்ல இங்கே, நான் கூட சேலமா, இது கோயம்புத்தூர். சேம் அது அதோட ட்ரெஸ்ஸோட தான். அந்த இதில் வந்து கலர் மட்டும் வேறு கலர் எடுத்திருக்கேன்.
வேடிக்கை பார்த்துட்டே போகலான்னு கேட்டு ஜன்னல் சீட்டுக்கு அடம் பிடிச்சா எங்கள் அம்மாவுக்கு வாந்தி வருது, பேதி
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ
வருதுன்னு சொல்லி என்னை இந்த பக்கம் தள்ளி விட்டு
என்னடா என்னோட
எல்லாரும் என்னையவே குறி.
ரொம்ப பசி ஒரு பக்கம், சரி சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அரும்பாக்கம் கிட்ட வந்திருக்கோம். அரும்பாக்கம் கிட்ட வந்துட்டோங்க. ரொம்ப பசி. ஏன்னா நாங்கள் காலையில் சாப்பிட்டது பார்த்திங்கன்னா கஞ்சி சோறு தான். நாங்கள் வீட்டில் எதுவுமே செய்யலை. இன்றைக்கி நம்ம வெளியே போகிறதுனால. இது என்னென்னா இந்த காரில் ஏறினதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும்தான் ரொம்ப கேராக இருக்கும்னு பார்த்தா, ஆனால் என் கூட வந்த என் தங்கச்சியாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எங்கள் 4 பேருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப கேராகிடுச்சு. ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரியும் வாமிட் வர மாதிரியும், ஒரு வேளை பசினால் வந்த மயக்கமா என்னன்னே தெரியல. இதில் வேறு அவன் வந்து எங்களுக்கு வேறு கங்க்ராட்ஸ் வேறு பண்ணிகிட்டு இருந்தான் தம்பி. ரொம்ப வந்து ரொம்ப சேடாகிட்டோம். ரொம்ப மயக்கமாக வந்து அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கடையில் வந்து உட்காந்து அவங்க மீல்ஸ் தான் அங்கே கேட்டோம். ஆனால் மீல்ஸுக்கு வந்து ஃபுல்லாக வந்துட்டு நான்வெஜ்ஜில் எதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் வந்து சாம்பார் அது மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த கடையில் வந்து நல்லா இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில கை இருக்கா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இது வந்து இப்போ நார்மலாக எப்படி சொல்லுவாங்க? விரல். இதே நமக்கு வச்சா நம்ம விரல், அதே உடல் வச்சா நம்ம உடல். இது நெக்ஸ்ட் நம்ம நெத்தியில கண்ணில் வச்சா அதே தாங்க. நெக்ஸ்ட் ஒரு ஊடு பற்றி ஏற்றுக்கோங்க.
ஆல்ரெடி வாந்தி
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
வர மாதிரி இருக்குது.
அதுதானா பட்டி.
அவன் சொல்கிறது யாருக்காச்சும் புரிஞ்சுதா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவன் சொல்கிறான் கேளுங்க.
எனக்கே புரியல.
ஒரு பட்டி ஏற்று
இருடா இருடா இருடா.
ஒரு ஊடு பட்டி இருக்கா? ஆனா பட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. ஊர்னா ஊடு பட்டி, காசு வச்சா காசு ஊடு பட்டி, நெத்தியில வச்சா ஊடு காசு பட்டி.
இது யாருக்கு புரியுதோ உங்களை கமெண்ட் பண்ண சொல்லு.
ஏங்க உங்களுக்கு யாருக்காச்சும் யா
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பட்டன் தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
No, I will wait for some time. Chicken tikka collector.
ஐயா ரொம்ப
யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தாங்களா கீழே கிரீன் கலர் ஆச்சு.
ஏய், கிரீன் கலர் ஹார்ட் கொடுங்க நம்ம ஜெனா குட்டிக்கு.
சார் செம்ம பஞ்சு சார். இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
சார், என்ன என்னாச்சு?
என்ன இது?
ஆ? புரியல. டயர்டா? என்னடா உனக்கு என்ன பிரச்சனை?
சிக்காவே.
ஆ?
சிக்காவே.
சொல்லு, இப்ப என்ன பேசு.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
பேசு பேசு.
சிக்காவே சிக்காவே சிக்க சிக்க சிக்காவே. வா காவாலியா காவாலியா.
மெல்ல மெல்ல.
விஜயின் கட்சி போராட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். விஜயின் கட்சி போராட்டம் பண்ணுவோம்.
எதுக்கு போராட்டம் பண்றீங்க விஜய் கட்சியில?
ஆமா, விஜய் கட்சிக்கு போடுறது இல்ல.
இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
I'm waiting.
ஐயோ, தெரியாதா? ரீசெண்டாக நியூஸ்ல வந்துச்சு.
அதெல்லாம் பாத்தியா நீ?
ஆ.
உனக்கு
நீ விஜய்க்கு ஓட்டு போடுவியா?
ஆ.
விஜய் உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
1 0 0 0 0 0 0 0.
அளவு கம்மி. இவ்வளோவா அவ்வளோவா? அவ்வளோ பிடிக்குமா விஜய?
அப்ப நீ ஓட்டு போடுவியா? விஜய்க்கு ஓட்டு போடுவியா? உனக்கு என்ன வயசாச்சு?
7.
7 வயசுல ஓட்டு போட முடியாதேடா.
பெரிய
ஏய் டேய் தங்கம் தங்கம், ஒரே ஒரே நிமிஷம். வருமோ எப்ப வருமோ?
ஒரே கல்பில் முடிச்சிட்டேன். அது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சா.
ஹாட் வாட்டரா? தண்ணி தண்ணி குடி.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஏதோ சாதாரண ஹோட்டல் நினச்சி தான் வந்தோம்.
பைத்தியம்.
இல்லை இல்லை, நிஜமா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு கூட எங்களுக்கு அதிகமாக வரல. ரெண்டே ரெண்டு மீன், அந்த ரெண்டு மீன் 500 ரூபா. அது எந்த மீன் நீங்களே சொல்லுங்க.
என்ன மீன் சாப்பிட்ட?
<laughs>
என்ன மீன் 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 500.
நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு கூட ரேட்டு கம்மி தான். இந்த 2 மீன் தான் அதிகமாகி போச்சு. அதுவே 500 ஆயிடுச்சு. சொல்லப்போனால் 1600 பில்லு. அந்த அளவுக்குலாம் அதிகமாக இல்லை. ஆனால் டேஸ்ட் ஓகே தானடா? என்னடா டேஸ்ட்டு? டேஸ்ட் நல்லா இருக்கு. பட் ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதான் வருத்தமாக இருக்குது. என்ன ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா
டார்ச்சர் பண்ற ஜனோனி டார்ச்சர் பண்ணிட்டு
என்னோட அரும்பாக்கமா?
நான்வெஜ் மீல்ஸ்ன்னு ஒண்ணு சொன்னாங்கய்யா. அதுல நான்வெஜ் ஒரு பீஸ் கூட இல்லையா?
ஆமாம், வெறும் குழம்பு.
அதுதான் மனசு வேதனையாகுது.
ஆமாம், கடை என்ன கடைனா என்ன இது கடை? வல்லவனா
ஏய் காரா பிள்ளை போயிச்சா ஆட்டோவா?
போலாம். அந்த பையனை காணோம்.
கிளம்புங்க.
அடி கேப் வந்துச்சு. வா. எங்கே இந்த கேபை காணோன்ட்டு வெளியே வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது கடையில் பார்த்தீங்கன்னா ஜனோ போயிட்டு ஆட்டோக்கார்ட்ட போயிட்டு வேறு பேரம் பேசிகிட்டு இருந்தான். டேய் வாடா, நம்ம வந்தது கேபு, மொதல் அங்கே போகலான்ட்டு நாங்கள் அவனை இழுத்துட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. எங்கே கேபு?
நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா. நான் தான்மா சொல்லிக்கிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோரம் மால் வந்துட்டோம். இது வந்து விஜய் மால்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னா, நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆனாலே இங்கே தான் இருப்பாங்க. நானும் வைஷும் பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 3 டைம் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தாலே பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வேறு லெவலாக இருக்கும். நல்ல ஒரு குழந்தைங்க நல்லா வந்து ஒரு வீக்கெண்டில் வந்து நல்லா ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் கூட. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வராங்களோ இல்லையோ, நல்லா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வருவாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு சரி நம்ம வந்து வீட்டிலே இருக்காங்களேன்னு வீக்கெண்டுக்காக இங்கே நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக வந்திருக்கேன் இங்கே. நீங்கள் இந்த மாலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கே இங்கே நிறையா இருக்குங்க. ஏன்னா கடைகளே ரொம்ப அழகழகாக வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன ப்ரைஸ்லாம் ரொம்ப ஓவராக இருக்கும். ஃபுல்லாக ஏசி வேறீங்களாம் வேறு லெவலாக இருப்பாங்க. உண்மையில் நான் ஒன்று ஃபீல் பண்ணேன், இந்த கடையில் வந்து ஒர்க் பண்ணால் நம்ம இன்னும் நல்லா கலர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவல் பிளேஸ். இந்த லிஃப்ட்டில் வந்து ஏறி போகிறத விட பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி மேலே மேலே போயிட்டு வர்றதா ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா இங்கே ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சப்போஸ் வெளியூரில் யாராவது இருந்தீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. எங்களுக்கும் அப்படி தான். நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா
இங்க இப்படி பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். போகிறோமல்ல, எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இந்த மாதிரி செப்பல் க்ளீன் பண்ணுறதுக்கும் ஃபோன் வந்து இங்கே சார்ஜர் போடுறதுக்கும் இத்தனை ஃபெசிலிட்டி இருக்குன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
காலி இடத்த, காலி இடத்த.
ஆ கை கை கொஞ்சம் அழுக்கா இருக்கும்டா, அழுக்கா இருக்கும்டா. இது பண்ணட்டுமா?
காலி இடத்த.
jegavaishu எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அம்மா பார்த்தீங்களா, எனக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பிமா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா KFC வந்து உட்காந்துட்டு இருந்தேன்.
மேன்மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா இருந்துச்சு பேசுனது, வச்சது. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க.
எங்கம்மா இருக்கீங்க?
இங்கே வடபழனி தான்.
வடபழனியா?
பையன் தான் பக்கத்தில் ஆஃபீஸ் வச்சுருக்கான்.
இங்கேங்களா?
ஹனி டிரான்ஸ்லேஷன் சொல்லி பெரிய ஆஃபீஸு.
அப்படிங்களா?
மொழி டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதான் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனு, உங்கள் ப்ராடக்ட் வெளிநாட்டு போகுதுன்னா அந்த மொழியில் நாங்கள் மாற்றி கொடுக்குறோம்.
ம்.
100 குடும்பங்கள், 100 ஃபேமிலி எங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க.
ஆ ஆ. அப்படியாம்மா? அப்போ பெரிய ஆளா வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
உங்களை ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் டான்ஸ் பிடிக்குது. இன்னும் டான்ஸ் ப்ராக்டிஸ் நிறையா பண்ணுங்க, நிறைய ஸ்டெப்பு போடுங்க.
நிறைய கலாய்க்கிறாங்க. ஒரே ஸ்டெப்பவே போனதுனால எல்லாம் கலாய்க்கிறாங்க.
கமெண்ட் கேவலமாக பண்ணுறாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. சும்மா இருக்க நாய்களுக்கு வேலை வேணும்ல.
அதேதான், சும்மா இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பேசு.
அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்கள் திறமையில நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணி போயிட்டே இருங்க.
Thanks.
யார் வேணால் நம்மளை வேண்டான்னு ஒருத்தவங்க கூட நம்மளை திரும்பி பின்னாடி பார்ப்போம் இல்லையா?
தேடி தேடி வரும். கண்டிப்பா. என்னடா சாப்பிட்ற?
பர்கர்.
பர்கரா?
ஆமா.
ஏய் நல்லா இருக்குமா?
ஆ.
இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றியா? அப்புறம் சொல்லிட்டு சாப்பிட்றா.
இன்னும் ஆழக்குங்க.
விக்கலடி, பார்க்க தானே இப்பதான் பாக்குறேன்.
நானே அதை இன்னும் சாப்பிட்டது கிடையாது. நீ சரி, அதெல்லாம் தொடாத.
நானும் சாப்பிடல.
நானும் நீயும் சேர்ந்து தான் சாப்பிடணும். நீ மட்டும் என்ன சாப்பிட்ற பழக்கம்?
இது இப்ப எவ்வளோடிமா? அது எவ்வளோடி?
299.
இது ஒன்று 300 ரூபாயா? உங்க மம்மி தான் வீட்டில் பண்ணி கொடுக்குதுலடா, அப்புறம் என்னடா பிரச்சனைப்பா? ஜாஸ்தி ரேட்டு.
வீட்டுல செய்து ஃபிஷ், இங்க வாங்குறது சிக்கன்.
சாப்பிடு.
நான் பெப்சி.
ஃபிஷ்லியா?
ஃபிஷ்ல பர்கரா? யாடா பண்றது?
அம்மா.
அம்மா எங்களுக்கும் அந்த பர்கர் வேணுமா?
அம்மா ஒரு பெப்சி வாங்க.
இந்தா குடி குடி பெப்சி.
என் வாழ்க்கையில் இப்போ தாங்க அந்த பர்கரை வந்து கையில் தொட்டு பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் வந்து பர்கரை நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. நான் சொல்லப்போனால் அந்த கேஎஃப்சியே பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு கேஎஃப்சியெல்லாம் சாப்பிட்டதில்ல. பீஸாவே நான் வந்து சென்னை வந்ததுக்கப்புறம் நாங்கள் பீஸா மேலே கை வச்சுருக்கோம். சொல்லப்போனால் இப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்லாம் நாங்கள் இப்போ தான் சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் நான் ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டேன் வயசுக்கு. சரிங்க, இந்த மாதிரி நம்ம வெளியே வரும்போது ஒரு ஃபேமிலியே வரும்போது என்னைக்காவது ஜாலியாக சாப்பிட்லாம் அப்படின் போது தான் நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டோம். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பர்கர் பிடிக்குதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அவனுக்கு வாங்கிட்டோம். ஆனால் அது ஒன்று பார்த்தீங்கன்னா 300 ரூபா.
அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டு
அம்மா டேக் டேக் கேக்குறேன்.
இந்த ட்ரெயினோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு காட்டுக்குள்ள இல்லாம ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள சுத்தின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ எங்களை சுத்தி சுத்தி ரவுண்ட் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கேமராமேனுக்கு நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
இதோட டைம் ஆகி போச்சு, ரொம்ப இருட்டாயிடுச்சு. நம்ம ஆனா இதுக்குள்ள வந்தா டைம் போறதே தெரியாது. ஸோ நாங்க வந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு 3:30 மணி இருக்குமா சிவா? 3:30 மணிக்கு வந்தோம்.
சிக்காவே சிக்கி சிக்கி சிக்காவே.
பாத்தீங்கன்னா இவர் ஃபுல்லா சுத்தி அடிச்சு லூட்டி அடிச்சு எல்லாம் முடிஞ்சிட்டு லாஸ்ட்ல கேஎஃப்சி பாத்தீங்கன்னா சாப்பிட முடியாம வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நாங்க கிளம்பிட்டோம். நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு வீக்கெண்ட்ல வந்து ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு. என்ன ஒண்ணு காசு தான் வேணும். ஆனா இங்க ரீல்ஸுக்காகவே நிறைய பேர் வராங்க. எங்களை மாதிரி நாங்களும் நிறைய ரீல்ஸ்லாம் எடுத்திருக்கோம். இனி வரக்கூடிய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா ரீல்ஸ் வரும். ஓகே, ஸோ மச். எல்லாரும் JegaVaishu சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான். கால் சிவா. பார்த்தீங்கன்னா இங்கே கமலா சினிமாஸ் நின்றுட்டு இருக்கோம். கமலா சினிமாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன படம் போட்டிருக்காங்கன்னு சொல்றேன்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க,
எனது ஒத்த ஓட்டு முத்தையா. இருங்க நான் பேக் கேமரா போடுறேன். கமலா தேட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒத்த தேட்டு முத்தையா, அது தெரியாது, தெரியுதா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
காட்சிலா போட்டிருக்காங்க, அழகிய தமிழ் மகன் போட்டிருக்காங்க. அப்புறம் அது என்ன, ஏ இந்த பாய்ஸ் ஏதோ பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு சிவா, அது என்ன படம்? அது மஞ்சு பாய்ஸ் போட்டிருக்காங்க,
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
பிரேமலு போட்டிருக்காங்க, யாரடி நீ மோகினி போட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீபெல்ன்ட்டு ஒரு படம், இடிமின்னல் காதல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் நடித்த படம் வந்து அது என்ன
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
படம், ஷூன், அது இதுக்கப்புறம் தான் போட போகிறாங்க. அந்த படத்தில் இதில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சத்தமின்றி முத்தம் தா. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே ஃபோரோ மால் வந்திருந்தோம்
லூசுரா?
இல்லையா, ஃபோரோ மால், விஜய மால் அது வந்திருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு இங்கே படம் பார்த்துட்டு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. டக்குன்னு இப்போ கிளம்பியாச்சு. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு வீக்கெண்டில். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா கேப் வந்து புக் பண்ணிட்டோம். நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்ததுக்கப்புறம் போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதோட வந்து இந்த vlog முடியுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ ஊபர் வந்து புக் பண்ணியாச்சு. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்ததுக்கப்புறம் கிளம்பிடலாம். ரொம்ப தலைவலிக்குது. போகிற வழியில் ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். ஓகேங்க, பாய். தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். JegaVaishu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.